அப்போ காலம் போகின்ற வேகத்திற்கு தான் எங்களை மாதிரி சில பேர் வரும்போது அதை ஆல்ட்ரு பண்ணுறோம். இந்த பன்னெண்டு வருஷம்லாம் ஒன்றும் முடியாது. ஏன் இந்த பன்னெண்டு வருஷம் வச்சாங்கன்னா அவங்கள படிப்படியாக நல்லவனாக மாற்றி கொடுப்பாங்க. படிப்படியாக அவங்கள நல்லவனாக மாற்றணும். உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஒரு தீட்சை கொடுக்கணும்னா இன்றைக்கும் ட்ரெடிஷ்னலில் இருக்கக்கூடிய குருமகான்கள் இன்றைக்கும் நல்லவங்கெல்லாம் இருக்காங்க உலகத்தில். ஆனால் நீங்கள் போனதும் உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி பார்த்தோன்னா இந்த வகுப்பில் யாராச்சும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் தேர்றதே கஷ்டம்தான். தான் உண்மை. உங்களுக்கே தெரியும்ல, கரெக்டு தானே? யார்கிட்டையும் கேட்காதீங்க, உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்களே கேளுங்க. நான் நல்லவனா, எனக்கு தகுதி இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு ஒரே வரியில் ஆன்சர் வந்துடும். ரொம்ப சிம்பிள் ஃபிலாசபிங்கய்யா. நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, நான் சொல்லித்தரேன். பிறருடைய, அது எந்த சூழல் வேணாலும் இருக்கலாம், உங்களோட தாயோட மனதை நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் துன்ப தெரிஞ்சும் பண்ணாலும் தெரியாமல் பண்ணாலும் தப்பு தான். நான் தெரியாமல் பண்ணிவிட்டேங்கய்யா, கத்தி எடுத்து குத்தி விட்டு தெரியாமல் பண்ணிவிட்டாங்கய்யா, அவனுக்கு வலிக்காமல் போயிடுமா, ரத்தம் வராமல் போயிடுமா? துன்பம் தானே. பிறருடைய ஆன்மாவை நாம் எந்த விதத்திலாவது துன்பப்படுத்திட்டோம்னா நம்ம கெட்டவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப கஷ்டம். கோடியில் ஒருத்தவன் தான் அப்படி வாழ முடியும். அது எப்போ வாழ முடியும்னா இந்த ஞானத்தை அடைந்தால் மட்டும்தான் முடியும். அது இல்லைன்னா முடியாதுங்க ஐயா. அதனால தான் மனிதனாக பிறந்தவனுக்கு எல்லாருக்கும் வந்து இன்பமும் துன்பமும் மாறி மாறி வாழ்க்கையில் வருது. நல்லா புரிஞ்சுங்க. அதனால தான் திருப்பி சொல்கிறேன், நம்ம பரிசுத்தமாகணும், அந்த நிலைக்கு போகணுங்கிறதுக்காக தான் அந்த வகுப்பு. பட் முதல்ல அதுக்கு என்ன தெரியுமா தேவை? நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். நீங்கள் யாருன்னே தெரியாமல், நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னே தெரியாமல், ஐயா நான் இங்கேருந்து கோயம்பேடு போகணும் கோயம்பேடு போகணும், நீங்கள் எங்கேயா நிற்கிறீங்க, நீங்கள் எப்படி வாழ்றீங்க, நான் இறைவன் அடையணும், நல்லவனாகணும் நல்லவனா, ரைட். நீங்கள் யாரு முதல்ல? உங்கள் தகுதி என்ன, உங்கள் தராதரம் என்ன, நீங்கள் யாரு? நீங்கள் யாருன்னா நான் உடனே நான் மனுஷன், எனக்குள்ளார உயிர் இருக்கு, இறை தத்துவம், அதெல்லாம் நான் கேட்கல. நீங்கள் யாருன்னா நீங்கள் ஸ்டில் now, இப்போ நீங்கள் யாரு, உங்களுடைய குணாதிசயம், உங்களோட கேரக்டர் என்ன, உங்களோட பர்சனாலிட்டி. உங்களோட பர்சனாலிட்டி எதை வச்சு தெரியுமா இருக்கு? ஒன்பது கோள்களோட ஆதிக்கத்தை வச்சு தான் உங்கள் பர்சனாலிட்டி இருக்கும். ராகு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா நீங்கள் அதை எதையுமே நீங்கள் இன்னும் பிரேக் பண்ணலை. ஒன்பது கோள்களின் ஆதிக்கத்தில் வாழ்றவன் எவனுமே நல்லவன் கிடையாது.
ஒன்பது கோளையும் கடந்து ஒருத்தவன் பஞ்சபூதத்தை தன் தனக்குள்ளார எவன் அடக்குனானோ அவனால் மட்டும்தான் பிற ஆன்மாக்களுக்கு துன்பப்படுத்தாமல் வாழ முடியும். ஏன் தெரியுமா? முதல்ல உங்க ஆன்மா எப்படி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஏதோ இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ளார ஆன்மா இருக்கு, உயிர் இருக்குன்னு உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காச்சும் நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்க்காத ஒரு விஷயம் அது எப்படி இருக்கு, அந்த சுயம்னே உங்களுக்கு தெரியாது. உங்க உயிர் எப்படி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயம் அடுத்து எழுத்தா மாதிரி நம்ம கூட வாழ்றவங்களோட ஆன்மாவை பற்றி நம்மளுக்கு என்ன தெரிய போகுது? அப்போ நம்ம அவங்க ஆன்மாவை துன்பப்படுத்தணும் படுத்த தெரியாது. அப்போ நம்ம வாழ்க்கையே தெரியாது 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 தெரியாதுன்னு முடிஞ்சு வாழ்க்கையில் நம்மளுடைய திருப்பி பார்த்தோம்னா ஒரு எண்பது வருஷம் வாழ்ந்துருந்தோம்னா ஒரு வருஷம் அந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லவனாக வாழ்ந்துட்டா மிகப்பெரிய விஷயம். வாய்ப்பே கிடையாது. ஞானி பிருந்தாவனரோட Sathsangam திருப்பியும் சொல்கிறேன், இன்ச்சு பை இன்ச்சா என்னால் ஆதாரம் கொடுக்க முடியும். ஒரு மனிதனோட வாழ்க்கை இப்படி தான், நீங்கள் இப்படித்தான் வாழ்றீங்க, நீங்கள் இப்படி வாழ்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை இருக்கும். விதை என்ன போட்டிருக்கீங்களோ அதுதான் முளைவிடும். உங்க வாழ்க்கையில துன்பம் இருக்குன்னா நீங்க தப்பு பண்ணாம உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கறதுக்கு இறைவன் என்ன துரோகியா? நீங்க நல்லதை விதைச்சிருந்தீங்கன்னா நல்லதை மட்டும்தாங்க ஏன் அறுவடை பண்ணுவீங்க? உங்க வாழ்க்கையில துன்பம் வராதே. நான் நல்லவன், நான் எந்த ஆண் பிற ஆன்மாக்களை துன்பப்படுத்தலைன்னா உங்க ஆன்மாக்கு எப்படி துன்பம் விளையும்? உங்களுக்கு எப்படி மரணம் வரும்? நீங்க மரணத்தை வென்றிருக்கணும். மார்க்கண்டேயனா வாழ்ந்திருக்கணுமே. எத்தனை ஹிஸ்டரி படிக்கிறீங்க? சித்தர்கள் மட்டும்தானா? இல்லையே. மார்க்கண்டேயர் ஒன்றும் சித்தர் இல்லையே. திருக்கடையூர்ல போயிட்டு சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சதும் யமவாதனையை போக்குனதா தானே இருக்கு ஹிஸ்டரி. உண்மையா இல்லையா? அவர் சித்தர்லாம் கிடையாது. எவ்வளோ பக்தி மார்க்கத்தில் வந்த எவ்வளோ பெரிய மகான்கள் எல்லாருக்குமே, ஏன் இப்போ சுந்தரருக்கு வந்து வானத்திலிருந்து யானை வந்து அழைச்சிட்டு போலியா? தெரியுமா தெரியாதா? தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். தெரியாது. கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிங்க. தமிழன் தமிழன்னு பேசுறதுல ஒன்றும் தமிழன் ஆயிட முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் நமக்கு எதை விட்டு சென்றார்கள், எப்படி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க, அதுபடி வாழணும். மேடையில பேசுறதுனால மட்டும் நம்ம தமிழன் ஆயிட முடியாது. நம்முடைய தேகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கணும், படிப்படியா நீக்கணும். இந்த அழுக்கு இந்த அழுக்கெல்லாம் நீக்குனாதான் நம்ம பரிசுத்தமாக முடியும்.
அப்போ இந்த அழுக்க நிற்கிறதுக்கோ அல்லது நம்மளுடைய கர்மத்தை மாற்றிக்கிறதுக்கோ நம்மளுக்கு வாய்ப்பே கிடைக்கல. நம்ம போய் நல்ல குருவையும் பார்க்கல, அப்படியே பார்த்தாலும் அந்த குருவை ஃபாலோ பண்ண முடியாது, நம்ம சூழ்நிலை தீட்சை வாங்கினாலும் நம்மளால் செய்ய முடியல. இப்படின்னு மக்கள்கிட்ட நான் பார்த்த வரைக்கும் நான் அனலைஸ் பண்ணேன். எல்லாரும் இப்படி தான் வாழ்கிறாங்க, நல்லவனாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க, பட் நல்லவனாக வாழ முடியாது, ஏன்னா சூழ்நிலை. நல்ல ஆன்மீகம் பேசுவாங்க, கோயிலுக்கு வந்தால் ரெண்டு மணி நேரம் நல்ல ஆன்மீகம் பேசுவாங்க. கோயிலை விட்டு வீட்டுக்கு போனதும் பொண்டாட்டிக்கு அவருக்கும் சண்டை நடக்கும். என்னடா அது இவ்வளோ நேரம் நல்லா தானே நம்மள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார், ஒரு சின்ன விஷயம் தானே, ஏன் அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வரல? என்னுடைய மனைவி தாங்க என் மிகப்பெரிய மாயை, என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையே இவ வந்து அழிச்சிட்டாங்கிறாங்க. ஆனால் உங்களுடைய மனைவிக்குள்ளும் உயிராக இருப்பது அந்த அருட்பெரும் ஜோதியாம் இறைவன்கிறத நம்ம வந்து பார்க்க விட்டுட்டோம். நம்ம வெளியில இருக்கிறவங்கள்ட்ட அன்பு செய்யறதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். வீட்டில் நம்மளோட வாழ்கிற நம்மளோட தாய் தகப்பனுக்கும் நம்முடைய கட்டிய மனைவிக்கும் பெத்த பிள்ளைங்கள்ட்டையும் அன்பு காட்ட தவறிட்டோம். ஆனால் வெளியில பார்த்தா நல்லா மூணு திருநீர் பட்டையை அணிஞ்சு அடிச்சுக்கிறது, இவ்வளோ பெரிய ருத்ராட்சத்தை மாட்டிக்கிறது, ஐயா வாங்க ஓம் நமசிவாயம் வாங்க, வீட்டுக்கு போனதான் நமசிவாயம் காணா போயிடுது. அதனால தான் என்னமோ அந்த ஆன்மீகம்னாலே பல பெண்களுக்கு பிடிக்கிறதே கிடையாது. அது எது அது எதனால தெரியுங்களா? அவங்க புருஷனால் தான், அவங்க வீட்டுக்காரால் தான் அவங்க ஆன்மீகத்தையே வெறுக்கிறாங்க. என்ன அட நீங்கள் வேற சாமி, இவர் சும்மா வெளியில தான் பேசுவார், இங்கே வந்து இருந்து பார்த்தா தானே தெரியும். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை வாங்கியிருக்கீங்க? மௌனம் சம்மதம் ஓரளவுக்கு எல்லாரும் வாங்கியிருக்கீங்க. ஐயா நல்லா தெரிஞ்சுக்க, உண்மையை ஏற்றுக்கிட்டா அதிலிருந்து கடந்துடலாம். ப்ரெஸ்டீஜ் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் எதுவுமே கிடைக்காது. ஏன்? நந்தனாரோட உபதேசமே அதுதான். மானம் அபிமானம் கே விட்டு தானாகி நின்றவருக்கு சேனாதிபதி போல் ஞானாதிபதி உண்டு. அதனால இந்த சபையில் உங்களோட மானம், இந்த மரியாதை, சுய கௌரவம், இது எல்லாத்தையும் தூக்கி வெளில வச்சுடுங்க. ஏன்னா உங்களுடைய சுயம் என்னன்னே தெரியாமல் நீங்கள் சுய கௌரவங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய சுயம் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் என்னோட சுய கௌரவமே கெட்டு போச்சுங்க அப்படிங்க. உங்களோட சுயம் என்னங்கய்யா? பியூரிட்டிங்கய்யா. அந்த பியூரிட்டியாக நீங்களே இல்லை. உங்கள் சுயத்தை கெடுத்து அசிங்கமாகிட்டது நீங்கள் தான். இப்படிலாம் மனுஷனை பார்த்து பார்த்து அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒரு லெவலுக்கு மேலே இவன் திருந்தவே மாட்டான், என்னதான் உபதேசம் பண்ணாலும் இது நடக்கவே நடக்காதுன்னு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். ஒரு முடிவுக்கு வந்ததோட விளைவு தான் எல்லாரையும் ஒரே இடத்துல நம்மளுக்கு இந்த தனித்தனியாக ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டு அங்கே வாங்க ஐயா இதான் உபதேசம், இப்படி நீங்கள் உட்காருங்க, இப்படி பண்ணுங்கன்னெலாம் சொல்ல எனக்கு டைம் கிடையாது. நம்ம காலங்கள் ரொம்ப கம்மி, ஷார்ட்.
பார்த்தோம் எல்லாரையும், வாங்க வாங்க உட்காருங்க, என்ன உங்களுக்கெல்லாம் பிரச்சனை? ஐயா நாங்கள் ஆன்மீகம்லாம் வந்துடுறோம், ஆனால் கஷ்டப்படுறோம். நல்லா ஆன்மீகம் பேசுவீங்க. ஒரு குருவை பார்த்ததும் ஐயா எனக்கு வந்து இறைவன் மட்டும்தாங்க எல்லாமே, நான் சித்தர்கள் மார்க்கத்தில் முக்தி அடைஞ்சே ஆகணுங்க இப்படி அப்படின்னு அரை மணி நேரம் டைலாக் பேசுறது. அரை மணி நேரம் சரிப்பா உனக்கு என்னதான்ப்பா வேணும், இருந்தாலும் கொஞ்சம் கடன் சுமை தாங்க ஐயா இருக்கு. யோ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. பேசிக்காக நீங்கள் அங்கே தான் வந்து நிற்க போறீங்க. நீங்கள் என்ன தான் நான் உங்களை நம்பவே மாட்டேன், எனக்கு தான் தெரியுமே. இல்லைன்னா இங்கே வந்துடுவீங்க. எங்கே வருவீங்க? இதெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ரெண்டாவது உடம்புல பிணி இருக்கும். ஐயா எல்லாம் ரைட்டுங்கய்யா, அப்படியே நான் வந்து மூணு மணி நேரம் நானும் வள்ளலார் சொன்ன மாதிரி ஒரு சாம நேரம் உட்காரணுங்கய்யா, ஆனால் அந்த மூட்டில் தாங்கய்யா சின்ன வலி, உட்காந்தா லைட்டாக வலிக்க ஆரம்பிச்சிருது, கால் மரத்து போயிடுது. அதை நேரட்டாக சொல்ல வேண்டியதானே. அதுக்கு அரை மணி நேரம் உங்கள் ஃபிலாசபியை நான் கேட்கணும்.